என் அன்பு பிள்ளையே, உனது விழிகள் திறந்து பார்க்கும்போது உனக்கு முன் நான் அமர்ந்திருப்பதை காண்பாய். ஆனந்தமாக மகிழ்ச்சியாக நீ வாழப் போகின்றாய். உனக்காகவே அவதரித்தவன் நான். நான் ஒருவன் மட்டும் அவதரிக்கவில்லை என்றால் அனைத்தும் ஸ்தம்பித்து போகும். காலத்தின் கட்டாயம், விதிக்கப்பட்ட விதி. எங்கோ யாருக்கோ பிறந்து யாரிடமோ வளர்ந்து பிரிந்து உனக்காகவே அவதரித்தவன் நான். உனது பாரங்கள் அனைத்தும் நான் சுமக்கவில்லை என்றால் உனது நிலை என்ன என்று யோசித்துப் பார். உன்னை நீ படும் வேதனையில் இருந்து விடுவிக்கவே நான் அவதரித்தேன். யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்க பழகிக்கொள். கோபத்தை முற்றிலுமாக தவிர்த்துவிடு. தலைக்கு ஏறிவிட்டால் அடக்குவது கடினம் குழந்தையே. நிதானமாக முடிவெடுத்து செயல்படு. எனது அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எவரையும் நெருங்கக்கூட விடமாட்டேன். எனது அனுமதியின்றி நீ செய்து கொண்டிருக்கும் பணி எதுவாக இருப்பினும் அதிலிருந்து நீயாக விலக நினைக்காதே. தேவையில்லாமல் உன்னை நீயே குழப்பிக் கொள்ளாதே. என்னை கேட்காமல் எந்த முடிவும் அவசர அவசரமாக எடுக்க வேண்டாம். அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தையே. எல்லாம் நன்மைக்கே. எனது நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. நான் இன்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்துக் கொண்டே இருக்கின்றேன். எவர் நினைத்தாலும் தடுக்க முடியாது. எல்லா இடத்திலும் ஜீவித்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னை நீ யார் என்று கேட்டு உணர்ந்து கொள். மனதை ஒருநிலைப்படுத்து. உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. எப்போது எனது மண்ணில் உனது காலடி பட்டதோ அப்போதே உனது கர்ம பலன்கள் அனைத்தும் விலகிவிட்டது. நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டேன். படிப்படியாக அனைத்தும் சரியாகிவிடும். உனது கஷ்டங்கள் அனைத்தும் விலகிவிடும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றா. அனைவரும் வியக்கும் வகையில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றா. காத்திரு. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனது விழிகள் திறந்து பார்க்கும்போது நான் அமர்ந்திருப்பதை நீ காண்பாய் குழந்தையே. அதுவரை பொறுமையாக இரு. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைத்தான் வாழ்க்கை. அப்பா நான் இருக்கின்றேன் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் அதிகமாக யோசிக்காதே. உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கத் துவங்கும். உன் வேகம்தான் உன் வேதனைக்கான முதற் காரணம். நிதானமாய் யோசி. நிதானத்தின் ஆழத்தில் தான் உன் தேவை மற்றும் பிரச்சனைக்கான அத்தனை விடைகளும் ஒளிந்திருக்கின்றது. எந்த உறவாக இருந்தாலும் பழகுவதற்கு முன் எதிர்பார்ப்பை குறைத்துக்கொள். இதை முதலில் பழக்கப்படுத்திக் கொண்டாலே உன் வாழ்வில் தற்போது நடக்கும் பல பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களையும் தடுத்துக் கொள்ளலாம். கருணை பனி போன்றது. அது மறைக்கும் அனைத்தையும் அழகுபடுத்துகின்றது. நீ வேண்டியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை மிகவும் பெரியது குழந்தையே.
பொறுமையோடு இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கவலை, கஷ்டம், துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் உன்னை விட்டு விலகி ஓடும். தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படாதே. நிச்சயம் ஒரு நாள் வெற்றி அடைந்தே தீருவார். மனதில் நம்பிக்கை மட்டும் வை. கனவுகள் நனவாகும் காலம் வெகு தூரம் இல்லை தங்கமே. வாழ்வதே வீண், இனி வாழ்ந்து என்ன செய்வது போன்ற எண்ணங்கள் உனக்குள் ஏற்படும் போது அந்த நேரத்தில் இறைவன் இருக்கின்றான் என்பதை மறவாதே. அதன் பிறகு உன்னை அவன் வழிநடத்தி செல்வான். மனம் வருந்தாதே, எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு. எதை பற்றிய கவலையும் உனக்கு வேண்டாம். உன்னுடன் தான் நான் இருக்கின்றேனே. எதற்காக கலங்குகின்றாய் குழந்தையே? ஓரிடத்தில் நிராகரிக்கப்பட்டாய், உண்மைதான். மனம் தளராதே. உனக்கான வேறொரு இடம் நிச்சயமாக காத்திருக்கின்றது. நம்பி இரு. சிறப்பான பலனை வெகு சீக்கிரம் அடைவாய். எலும்பே இல்லாத நாக்கினால் எத்தனை இதயங்கள் நொறுக்கப்படுகின்றன. வார்த்தைகளை பேசும்போது ஜாக்கிரதையாக கையாள பழகு குழந்தையே. உன் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கின்றது. நான் உன் வலியையும் அழுகையையும் பார்க்கின்றேன். கலங்காதே குழந்தையே. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் எப்பொழுதும் உன்னை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். நான் உனக்கு கொடுக்கவிருப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலாகவே இருக்கும். என் செல்லமே, நல்லது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டது உடனே நடக்கும். ஆதலால் எதிலும் பொறுமை அவசியம். உனக்கான நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கித் தருவேன். அதுவரை பொறுமையோடு என் நாமத்தை உச்சரி. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழும் இந்த நிமிடத்தை தவிர வேறொன்றும் சொந்தமில்லை குழந்தையே. பயம் உன்னை ஒருபோதும் சிந்திக்க விடாது. கலங்காதே. எளிமையான வாழ்க்கைக்காக பிரார்த்தனை செய்யாதே. கடினமான வாழ்வை எதிர்கொள்ளும் பலத்தை கேள். கூட்டத்தோடு இரு, ஆனாலும் தனித்திரு. உன் புன்னகையால் வெற்றி என்று சொல்லை மட்டும்தான் நீ வாழ்வில் இனி எதிர்நோக்கப் போகின்றாய். உன் எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையப் போகின்றது. அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்க செய்யும் அளவிற்கு இருக்கும். ஆனால் நீ அதில் மூழ்க மாட்டாய். நான் உன்னை காப்பாற்றி விடுவேன் குழந்தையே. அன்பு குழந்தையே, உனக்கு தாயாய் தந்தையாய் உற்ற நண்பனாய் நான் இருப்பேன். கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. வெல்ல வேண்டும் என்றால் அன்பு காட்டுவதில் வென்று காட்டு. தோற்றாலும் உன் குணம் உன்னை தோற்க விடாது. ஒருவரை அவரின் கடந்த காலத்தை வைத்து மட்டும் எடை போடாதீர்கள். பின்வரும் அவர்களின் எதிர்காலம் உங்களை வியப்பில் ஆழ்த்தலாம். சிந்தனைக்கு தனிமையை தேர்ந்தெடு. மகிழ்ச்சிக்கு நல்ல மனங்களை தேர்ந்தெடு.
சொல்லில் இனிமை இருந்தால் வேப்ப எண்ணெயை கூட விற்றுவிடலாம். சொல்லில் கடுமை இருந்தால் தேனை கூட விற்க முடியாது குழந்தையே. எதுவும் சில காலம்தான். எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டால் ஏமாற்றம் பெரிதாக தெரியாது. நம்பு, யாரையும் முழுமையாக நம்பாதே. உன்னை மட்டும் வாழ்வில் முழுமையாக நம்பு. சிந்தனை செய், கோபப்படாதே. வாழ்வது ஒரே வாழ்க்கை, அதை அர்த்தமுள்ளதாக வாழ்ந்துவிட்டு போ. விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையில் ஓடு. வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது குழந்தையே. தான் என்ற கர்வம் தன்னையும் வாழ விடாது, பிறரையும் வாழ விடாது. என் தங்கமே, விட்டுக் கொடுப்பவர்கள் யாரும் விவாதம் செய்ய தெரியாதவர்கள் அல்ல. விரும்பியவரின் மனம் விவாதத்தை விட உயர்ந்தது என்று உணர்ந்தவர்கள். மன அழுத்தத்தோடு சிந்திக்காதே, அது ஒரு போதும் வெற்றியை தராது. புன்னகையோடு சிந்தித்துப் பார், புதிய அறிவு பிறக்கும், வெற்றி பெறுவாய். எதிர்த்து பேசவும் சற்று கற்றுக்கொள். இல்லையே உன் பக்கமும் ஒரு நியாயம் இருக்கும் என்பதை மறந்தே விடுவார்கள். திட்டம் போட்டு நடப்பவர்களுக்கு அவர்கள் மட்டுமே துணை. எந்த திட்டமும் இல்லாமல் இருக்கின்றவர்களுக்கு அந்த கடவுள் எப்போதும் துணையிருப்பார். வலிகளை மட்டுமே சந்தித்த மனம் ஒரு கட்டத்திற்கு மேல் தனிமையை நோக்கி பயணப்படுகின்றது. பணம் கூட சில இடங்களில் மட்டுமே தேவைப்படுகின்றது. ஆனால் பொறுமை எல்லா இடங்களிலும் தேவைப்படுகின்றது. இங்கு வாழ்க்கையை விருப்பத்தோடு வாழ்பவர்களை விட விதியென்று வாழ்பவர்களே ஏராளமாக இருக்கின்றனர். தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே குழந்தையே. இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமான தினமாகவும் இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். பல உறவுகளுக்கு விரிசல் ஏற்பட முதல் காரணம் இதுதான். அனைத்து சூழ்நிலைகளையும் வார்த்தைகளையும் தவறாகவே புரிந்து கொள்வதால் தான். உன் வாழ்வில் வரும் கஷ்டங்களை சிரித்துக்கொண்டே கடக்க முடிந்தால் உலகில் உன்னை விட வலிமையானவர்கள் யாரும் இல்லை குழந்தையே. உன் மனதில் தோன்றும் கவலைகள் அனைத்தும் வெறும் எண்ணங்களே. மனதில் எப்போதும் எண்ணங்கள் தோன்றிக் கொண்டும் மறைந்து கொண்டும் தான் இருக்கும். ஆனால் உன் கவனம் எந்த எண்ணத்தின் மீது இருக்கின்றது என்பது தான் உன் மன கஷ்டத்திற்கும் மன நிம்மதிக்கும் வழிவகுக்கும். நீ ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது உன் பிரச்சனைகளும் மன கஷ்டங்களும் வலிகளும் வேதனைகளும் எங்கே போகின்றது என்று யோசித்துப்பார். நல்லவராக இரு, ஆனால் அதை நிரூபிக்க நேரத்தை வீணாக்காதே. உன் திறமையை பாராட்டுவோர் பல பேர் இருக்கும்போது பொறாமையில் பேசும் பத்து பேருக்காக பயமோ பதிலோ தேவையில்லை குழந்தையே. எப்போது ஒன்றை மகிழ்ச்சியோடு துவங்குகின்றாயோ அப்போது தான் அதன் சிறப்பையும் மதிப்பையும் உன்னுடைய திறமையும் தன்னம்பிக்கையும் உனக்குள் நீ உணர்வாய். மனவலிமை என்பது மற்றவர் போதித்து வருவதல்ல. ஆயிரம் காயங்கள் பட்ட பின்னர் எது வந்தாலும் பரவாயில்லை, பார்த்து கொள்ளலாம் என்ற நிலைத்தான். காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது.
அதனால் நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் செய். மற்றதை இறைவன் பார்த்துக் கொள்வார். யாரிடமாவது உங்களுக்கு பிரச்சனை என்றால் சம்பந்தப்பட்டவரிடம் உரையாடுங்கள். விடை நீங்கள் விரும்பியதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தெளிவு கிடைக்கும். நமது எண்ணம் தான் நமக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். பிறந்து விட்டோம் என்பதற்காக வாழாதே, அது கடனாய் முடியும். வாழ்வதற்காக பிறந்திருக்கின்றோம் என்று எண்ணுக்குள் வாழ்வு இனிமையாகும். இதயம் சொல்வதை கேள். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டுமே உண்டு. அனுபவித்த துன்பங்களை மறந்துவிடு. அனுபவம் அளித்த பாடங்களை ஒருபோதும் மறக்காதே. எல்லோராலும் புகழை எட்ட இயலாது. ஆனால் அனைவருக்கும் வாய்ப்பு உண்டு. உன்னாலும் இயலும். அதை உனது நடத்தையும் ஈடுபாடுமே தீர்மானிக்கின்றது. மற்றவர் முன் பொய்யாக வாழ்வதை விட நான் இப்படித்தான் என்று நமக்கு பிடித்த விதத்தில் வாழ்வதில் தவறேதும் இல்லை குழந்தையே. உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கு இழப்பாகவும் பலவீனமாகவும் முடிய வேண்டும். வாழ்க்கையில் நிதானத்தை மட்டும் கடைபிடி. அது உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷம். நீ வேறு எதையும் யோசித்து குழம்பிக் கொள்ளாதே. துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி நிச்சயம் கிடைக்கும். உன் கர்மத்தை உனக்கு பதிலாக நான் சுமப்பேன். கலங்காதே. சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைக்காதே. அனுதினமும் வணங்கும் Sai நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. அனைத்து துன்பத்திலிருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன் குழந்தையே. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும். உன் பாதையில் உறுதியாக செல். உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல். நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீயல்ல, நான். தேவையற்ற பேச்சே உறவுகளை தொலைப்பதற்கு காரணம். பேச்சை அடக்கினால் உறவு நிலைக்கும். அதிக கோபப்படுபவர் நல்லவராக இருப்பர். இல்லையேல் நன்றாக ஏமாற்றப்பட்டவராக இருப்பார்கள். வாழ்ந்து காட்டு குழந்தையே. அவமானப்படும் போது அவதாரம் எடு. வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு. புண்படுகின்ற போது புன்னகை செய். வாதாடுவதை தவிர்த்து வாழ்ந்து காட்டு. விழுதுகள் தரையை தொட்டுவிட்டால் பின் வீழ்வதே இல்லை. அதே போல்தான் நாமும் இறையுணர்வை அடைந்து விட்டால் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் இழந்த பின்னும் என்னால் முடியும் என்று எவன் நிமிர்ந்து நிற்கின்றானோ அவனே சாதிக்கின்றான். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றி கவலையின்றி தனக்கு பிடித்ததை செய்பவனே நிறைவான வாழ்க்கையை வாழ்கின்றான்.
சோதனைகளால் நீ சூழப்படும் போதெல்லாம் கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன் என கூறும் முதல் குரல் இறைவனுடையதாயிருக்கும். நீ அவன் மீது உறுதியான நம்பிக்கை வைத்திருக்கும் வரை. பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளிகளும் அல்ல, மௌனமாய் விலகி நிற்பவர்கள் எல்லாம் முட்டாளும் அல்ல. உன்னால் முடியும் என்பதை நீயே நம்பும் போதுதான் அழகாகின்றது உன் முயற்சிகள். எல்லா துயரங்களையும் ஆற்றிவிடும் சக்தி காலத்திற்கு இருக்கின்றது. நம்பிக்கையோடு செயல்படு. சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும். உன் விடாமுயற்சியால் எல்லா துயரங்களையும் ஆற்றிவிடும் சக்தி காலத்திற்கு மட்டுமே இருக்கின்றது குழந்தையே. கனவுகள் மெய்ப்பட கடினமாய் உழை. காட்சிகள் கண்ணில் பிம்பங்களாய் தோன்றினாலும் நீ நினைத்தால் ஒரு நாள் நிழலும் நிஜமாகும். ஒன்றை உன்னால் கனவு காண முடியுமாயின் அதனை உன்னால் சாதிக்கவும் முடியும். நேற்று மற்றும் நாளையை மறந்துவிடு. இன்றைய பொழுதை அனுபவிப்பதே உண்மையான மகிழ்ச்சி. முயற்சி, பயிற்சி, நம்பிக்கையை சுகமாக சுமப்பவர்களுக்கு விழுவது கடினம், எழுவது சுலபம். உங்களின் தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனைகளைக் கண்டு நீங்கள் பயந்து விலகும் போது. நேரத்தை வீணாக்காதே. உன்னால் முடியும். சாதித்து கொண்டே இரு வாழ்க்கையில். நாளைக்கு நல்ல காரியம் செய்வேன் என்று சொல்பவன் முட்டாள். அறிவுள்ளவன் நேற்றே அதை செய்து முடித்திருப்பான். விமர்சனங்களை கடந்துவிடு. பாதை தெளிவுறும். பிறரின் எண்ணங்கள் நீயல்ல. இருப்பினும் அலாதி கற்பனை உன்னை மெருகூட்டும் பல சமயம். மெழுகாய் நினைத்துருகாதே. சிதைந்து சிற்பமாய் மாறிடக் கற்றுக்கொள். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. அகம் முழுவதும் வேதனைகள். அதை மறைத்து முகம் முழுவதும் வேஷம் போடுவதே இப்போது பலரது வாழ்க்கை நிலையாக உள்ளது. உன்னையே நீ நம்பிப்படி. நீ விரும்பிய வேலை வரும் உன்னை தேடி. வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வலியை பொறுத்து கொள்வது. வெற்றியை அடைய கடைசியாக ஓடுகின்றாய் என்பதற்காக வருந்தாதே. இன்னும் நின்றுவிடாமல் ஓடுகின்றாய் என்று பெருமை கொள் தங்கமே. தூக்கி எறிந்தால் விழுந்த இடத்தில் மரமாகு. எறிந்தவன் அன்னார்ந்து பார்க்கும் அளவிற்கு யாருடைய அடையாளத்தையும் எடுத்துக் கொள்ளாதே. உனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கு. மனதில் வலிமை இருந்தால் துன்பமும் இன்பமாக மாறும் குழந்தையே. ஒருபோதும் தவறு செய்யாத எவரும் புதியதை முயற்சித்ததில்லை. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. தோல்வி கூட ஒரு நாள் இவன் அடங்க மாட்டான் என்று உன்னிடம் தோற்று போகும் குழந்தையே. என் வைரமே, நீ எனக்காக காத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் மிக அற்புதமானவை என்று இப்போது நீ உணர்ந்து கொண்டாயல்லவா? இனி நான் என் வேலையை உனக்காக விரைந்து முடிக்கப் போகின்றேன். உன் காத்திருப்பிற்கான பரிசு இது.
வாங்கிக் கொள் தங்கமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலைக்குள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.